அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் ஆகணுமா அப்படின்னா நான் சொல்ல போகிற சீக்ரெட்டை ஒரு டூ மினிட்ஸ் இந்த வீடியோவில் கேளுங்க. உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். நாம் ஒவ்வொருத்தருமே லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா ஆத்தர் ரோண்டா பைன் அப்படிங்கிறவர் the secret அப்படிங்கிற புக்கில் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் சொல்லியிருக்காரு. லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னா என்னென்னா, நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நாம் என்ன இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்குறோமோ அதுதான் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க. நீங்கள் என்னவாகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை யூனிவர்ஸ் கிட்ட கன்சிஸ்டன்ஸாக கேட்டுக்கிட்டே இருங்க. நாம் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா நாம் யூனிவர்ஸ் கிட்ட கேட்குறப்போ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணாமல் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்லையும் எடுத்து வைக்கணும். என்ன நினச்சாலுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே பாசிட்டிவாக அட்ராக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறப்போ அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையுங்கிற நம்பிக்கையோட ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெகட்டிவ் தாட்ஸே உங்களுக்கு வரவே கூடாது. நான் இது பண்ணுறப்போ இது என்னால் முடியுமா முடியாதாங்கிற டவுட்டே உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக பாசிட்டிவ் வைப்ஸை மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஒரு விஷயம் நம்ம நினைக்கிறத இமேஜின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இப்போ ஒரு நீங்கள் ஒரு வீடு வாங்கணும் அல்லது கார் வாங்கணும், இல்லை ஒரு லேண்ட் வாங்கணும், இல்லை நமக்கு நினச்சபடி ஒரு லைஃப் பார்ட்னர் அமையணும்னு நினச்சா கூட அதை ஆல்ரெடி இமேஜின் பண்ணுங்கள். நம்ம லைஃப்பில் எதெல்லாம் கிடைச்சா நம்ம சக்ஸஸ்ஃபுல் நினைக்கிறோமோ அது ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கிறது மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூஸாக அந்த இமேஜினேஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் இந்த யூனிவர்ஸ் நமக்கு நம்ம நினச்ச வாழ்க்கையை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். நாம் கொடுக்குற ஒவ்வொரு கட்டளைக்குமே இந்த யூனிவர்ஸ் நமக்கு ரிப்ளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அதை நம்ம தான் கண்காணிக்கணும். இப்போ எல்லாரும் உங்களோட லைஃப்க்கான கோலை செட் பண்ணிட்டீங்களா? அதே வழியில் மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருங்க. ப்ரொகாஸ்டினேஷன், அதாவது நம்ம ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அதை அன்றைக்கே செஞ்சு முடிச்சிருங்க. இதை நாளைக்கு செய்யலாம், நாளைக்கு மறுநாள் செய்யலாம் அப்படின்ற தாட்டே இருக்க வேணாம். நீங்கள் நினைக்கிறத இப்போவே செய்யுங்க. உங்களோட சக்ஸஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா இந்த செகண்டே செய்ய ஆரம்பிங்க. உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்கும். So choose your own way. Successful life is waiting for you. இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் அண்ட் இன்ஸ்பிரேஷனல் ஸ்பீச் கேட்கணுமா? நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த புக்கோட ஃபுல் ஆடியோ ரிவ்யூ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் ரிவ்யூ கொடுத்துடலாம். ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைஃப்பில் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்னு சொல்லி இந்த சேனலுக்கு வந்த அத்தனை பேருக்கும் விஷ் பண்ணி இந்த வீடியோவை ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். பாய்.